இந்த கால இளம் தலைமுறையினருக்கு விட்டுக் கொடுத்தல், சகிப்புத்தன்மை போன்ற நற்குணங்கள் இல்லாத காரணத்தால் தான் விவாகரத்து வழக்குகளின் எண்ணிக்கையும் அதிகரித்துக் கொண்டே போகிறது. இவர்களுக்கு குடும்ப நல கோர்ட்டுகள் இப்பொழுது புதிய முயற்சியாக 10 கட்டளைகளை எடுத்துக் கூறுகின்றது. ஒரே சமயத்தில் இருவரும் கோபப்படாதீர்கள். வாக்குவாதம் ஏற்படுகின்ற பிரச்சனைகளில் ஒருவர் மற்றொருவரை ஜெயிக்க விட்டு மகிழ்ச்சி அடையுங்கள். விட்டுக் கொடுப்பவர்கள் கெட்டுப்போவதில்லை. விமர்சனத்தை அன்புடன் செய்து பாருங்கள். கடந்த கால தவறுகளை சுட்டிக்காட்டாதீர்கள். உலகத்திற்காக போலியாக வாழ்வதைக் காட்டிலும் உங்களுக்காகவே வாழ்ந்து பாருங்களேன். விவாதம் தவிர்க்க முடியாதது என்றால் கூடிய வரைக்கும் அதை ஒத்தி போடுங்கள். ஒரு நாளைக்கு ஒரு முறையாவது ஒரு அன்பான வார்த்தையோ அல்லது வாழ்த்தோ உங்கள் துணையிடம் உபயோகப்படுத்தி பாருங்கள். செய்த தவறை உணரும் பொழுது அதை ஒத்துக்கொள்ளவும் அல்லது அதற்காக மன்னிப்பு கேட்கவும் தயங்காதீர்கள். இல்லற வாழ்க்கை இனித்திட 3 தாரக மந்திரங்கள். 1. சூழ்நிலைக்கேற்ப நடந்து கொள்ளுதல். 2. அனுசரித்து போகுதல். 3. மற்றவர்களை மதித்து நடத்தல்.